தமிழகத்தோட வறட்சியான மாவட்டங்கள முதல் வரிசையில காலங்காலமா இருக்கிற மாவட்டம் தான் நம்ம அரியலூர் மாவட்டம் சிமெண்ட் உற்பத்தியும் முந்திரி உற்பத்தியும் நடக்குது பட்டாசு தொழிலும் கொஞ்சம் நடக்குது ஆனா இங்க இருக்கிற இந்த தொழிலையாவது மேம்படுத்தலாம்னு இந்த கவர்மெண்ட் ஏதாவது யோசிக்கதான்னு கேட்டா ஜீரோ தான் சிமெண்ட் ஆலைகளால ஏற்படுற மாசுபாட்டுல இருந்து மக்களை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல யுனெஸ்கோவோட உலக மரவு சின்னமாக அறிவிக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை முறையாக பராமரிக்கணும் ஜெயங்கொண்டத்தில் ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் அமைக்கலையே ஏன் மருதையாத்தோட குறுக்க வாரான வாசி தடுப்பணை கற்றத பத்தி நாலு வருஷமா கண்டுக்கலையே கோயில் வழியாக சிதம்பரத்துக்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணும்ன்ற கோரிக்கை தெரியல இருந்து கும்பகோணத்திற்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணும்ன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல அரியலூர்னாலே முந்திரி உற்பத்தி தான் பிரதானம் அதனால முந்திரி தொழிற்சாலை அமைக்கணும்ன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் போக்குவரத்து அமைச்சராய் இருந்தும் போதுமான பேருந்து வசதி இல்லையே ஏன்